ஸோ இந்த video ல நாங்க இப்ப லைவ்ல நாங்க பார்க்க போறது கரண்ட்லியா என்ன அப்டேட். ஸோ இப்ப நிறைய அங்க எந்த இடத்துல அந்த விபத்து ஏற்பட்டது என்பதற்கான தேடல் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ அந்த வகையில இது எங்க, என்ன கரண்ட்லியான அப்டேட், அந்த நாட்டு ஊடகங்கள் என்ன பேசிக் கொண்டிருக்கிறது, அந்த நாட்டு மீடியாக்கள் என்ன பேசிக் கொண்டிருக்கிறது லைவா நாங்க தொடர்ச்சியா பார்க்கலாம். ஸோ அந்த வகையில கரண்ட்லியா வெரி லேட்டஸ்டா நம்மளுக்கு கிடைச்சிக்கிற அப்டேட் என்னன்னு பார்த்தோம்னு சொன்னா, ஈரான் பிரசிடென்டோட இணைந்து பயணித்த ஒரு நபர் ஒருவர், அவரை வந்துட்டு இப்ப தேடுதல் நடவடிக்கையில இணைந்திருக்கிற பாதுகாப்பு படையினர் அவருடன் தொடர்பை மேற்கொண்டிருக்கிறனர். 2 முறை அவருடன் தொடர்பை மேற்கொண்டிருக்கின்றனர். அந்த வகையில முதலாவது தரம் அவர் தொடர்பை மேற்கொள்ளும் போது, நாங்கள் மிகவும் மோசமான நிலையில் இங்கு இருக்கின்றோம், எங்களால் அங்கு நடக்கின்ற அம்புலன்ஸ் ஒலியை கூட கேட்கக்கூடியதாக இருப்பதாக அவர் கூறியிருக்கிறார். ஸோ இரண்டாவது முறையும் அவரை தொடர்பு கொண்ட போது நாங்கள் மிகவும் மோசமான நிலையில் இருப்பதாகவும் கூறியிருக்கிறார். ஸோ இந்த வகையில வந்துட்டு தற்போது ஈரானிய பாதுகாப்பு படையினர் எக்ஸாக்ட் லொகேஷன் சொல்லப்படுற உண்மையிலேயே அந்த அந்த இன்சிடென்ட் எங்கு நடந்ததோ அந்த இடத்தை கண்டுபிடித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ அந்த வகையில் அந்த ஏரியாவை சுற்றி அவர்கள் தேடுதல் நடவடிக்கைகளை விரிவுபடுத்தியிருக்கிறார்கள். ஆனாலும் வந்துட்டு தற்போது அங்கு இருக்கின்ற நிலைமையை பார்த்தோமானால், முதலில் வெறும் ஒரு அதிகமான மழை காலநிலை கொண்ட ஒரு நிலையில் காணப்பட்ட நேரமாக முன் சற்று ஒரு ஓரிரு மணித்தியாலங்களுக்கு முதல் வந்த தகவல் கூறியிருந்தது. ஆனால் இப்போது வந்துட்டு அந்த மழையுடன் கூடிய வானிலை இப்போ வந்துட்டு ஸ்னோவாக மாறி இருக்குது, பனிமூட்டங்களாக மாறியிருப்பதால் தேடுதல் நடவடிக்கை மேற்கொண்டு தொடர்வது மிகவும் கடினமான ஒரு சூழ்நிலையை அங்கு இருக்கின்ற பாதுகாப்பு படையினர் கடினமான முறையில் இந்த நிலையை எட்டியிருக்கிறார்கள். ஸோ அந்த வகையில் இப்ப கரண்ட்லியா வந்து நிறைய பேர் வந்துட்டு உண்மையிலேயே பிரசிடென்ட் வந்துட்டு இறந்து விட்டாரா, இல்ல உயிருடன் இருக்கிறாரா, ஏதாச்சும் ஒரு பாதுகாப்பான நிலையில் அவரை மீட்க முடியுமா என்று ஒரு பதற்றத்துடன் அங்கு அந்த நாட்டு மக்கள் உட்பட பலர் காணப்படுகின்றனர். சிலர் பொய்யான தகவல்களை பரப்புவதையும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அது என்ன மாதிரியான தகவல்கள்னு சொன்னால், ஈரான் பிரசிடென்ட் வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு இன்சிடென்டை அடைந்த பிறகு அந்த நாட்டு மக்கள் பட்டாசுகள் கொளுத்தி கொண்டாடுவதாக சிலர் ஃபேக்கான தகவல்களை உலக மீடியாக்கள் பல பகிர்ந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இதன் உண்மைத்தன்மையை நம்மால் தற்போதைய நிலையில் அறிய முடியவில்லை. உண்மையிலே இது வந்துட்டு ஒரு பொய்யான தகவலாக இருக்கலாம். ஒரு மாறுபட்ட ஒரு கருத்தை ஈரான் மீது திணிப்பதற்காக இவ்வாறான ஒரு ஃபேக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம் என்றும்.
காணப்படுகிறது. சோ அந்த வகையில இப்ப கரண்ட்லியா வந்திருக்கிற நியூஸ் வந்துட்டு நம்ம பார்த்தோமானால், ஈரான் பிரசிடென்டோட பயணித்த மற்றொரு நபரை இப்ப பாதுகாப்பு படையினர் நெருங்கிக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. சோ அவர் எக்ஸாக்டா எந்த இடத்துல இப்ப என்ன காரணம் சொன்னா அவங்களால வந்துட்டு எக்ஸாக்டான லொகேஷன் கண்டுபிடிக்க முடியாம இருக்கிறதுக்கு காரணம் வந்துட்டு கிட்டத்தட்ட 12 சதுர கிலோமீட்டர்கள் பரப்பளவு கொண்ட ஒரு அடர்ந்த காட்டு பகுதியில் இந்த இன்சிடென்ட் நடந்த குறிப்பிட்ட இடத்தை பாதுகாப்பு படையினர் கண்டுபிடித்திருக்கின்றனர். சோ அந்த வகையில